லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உடல் பலத்தோட தான் நீங்கள் இருப்பீங்க, அதுக்கு அர்த்தமாயிரும். இன்னைக்கு என்ன செய்யலாம்னு நினைக்கிறேன் உங்களால் செய்ய முடியும். எக்ஸ்ட்ராடினரி லாஸ்ட் 10 நாள் மூணே வார்த்தை சொல்லலாம், இன்பம் இன்பம் இன்பம்னே சொல்லிட்டு போயெல்லாம் அவ்வளோ இன்பமாக இருப்பீங்க. என்ன குறைகள் இருந்தாலும் அதை அன்னைக்கே சரி பண்ணிடணும். அன்னைக்கு நைட்டு போய் தூங்குறதுக்கு முன்னாலே இன்னைக்கு சரி பண்ணிடணும். உங்களுடைய திறமை எக்ஸலண்ட்டாக ஜெயிக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்போ அறிவை ஃபைன் டியூன் பண்ணிக்கோங்க. தொழிற்ஸ்தான லாபஸ்தானத்துக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பணம் சம்பாதிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல. நண்பர்களே, இந்த வீடியோ ரிஷப ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் 2025 எப்படி இருக்குங்க தொகுப்பு. நம்முடைய இந்த மாத பலனை நான் நிறைய பேர் சொல்லிட்டேன். இந்த சின்ன சின்ன கிரகங்கள் 4 கிரகம் இருக்கு இல்லையா, புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன். இதை சார்ந்து நிறைய பலன் வந்து அப்பப்போ மாறிட்டே இருக்கும். இப்போ குரு பேச்சு ஒரு வருஷம் வந்து நல்லா இருக்குன்னா ஒரு வருஷமும் நல்லாவா இருக்கு. குருக்கு நல்லது கெட்டது கலந்தாலும் நடக்குது. அது காரணம் இந்த குட்டி குட்டி கிரகங்கள் பண்ற விஷயம். அதை எல்லாத்தையும் மைண்ட்ல வச்சு தான் அந்த பலனை சொல்றோம். இப்போ ரிஷப ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இப்போ குரு இருக்காரு, கூட சுக்கிரன் சேர்ந்திருக்காரு, அதனுடைய பலன் என்ன? மூன்றாம் வீட்டில் சூரியன் புதன் the great, அதனுடைய பலன் என்ன? நாலாம் வீட்டில் ஆவணி மாசம் 1ஆம் தேதிக்கு சூரியனுக்கு சேர்க்கை, கொஞ்சம் மைல்டு டிஸ்டர்பன்ஸ், அதனுடைய பலன் என்ன? ஐந்தில் செவ்வாய் அவ்வளவு நல்லது இல்லை, ஆனால் லாபஸ்தானத்தை சனி வக்கரம், அவன் இந்த செவ்வாய் பார்க்கிறான், விரையாது விரயத்தை பார்க்கிறான். 10ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவை குரு பார்க்கிறான். இது எல்லாத்தையுமே மைண்ட்ல வச்சுட்டு கரெக்டா பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு சில விஷயங்களை நம்ம தவிர்த்தணும்னு சொல்லிடுவேன், ஒரு சில விஷயத்தை நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லிடுவேன். அப்படி கரெக்டா நம்ம எடுத்துட்டு போயிட்டோம்னா லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் பலனுக்காக வரும் பாருங்க. நம்மளே ரிஷப ராசிக்கு உடம்பு மனசு எந்த கவலையுமே இல்லை. என்ன காரணம்னா ராசியில எந்த அசுரனும் இல்லை, கெட்டவன் இல்லை. ராசியை சுக்கிரன் வந்து ரெண்டாம் வீட்டுல குருவோட டிராவல் ஆகிறான் அப்படின்னு உடம்பு மனசையும் கெடுத்துட மாட்டான். ரெண்டுக்குரிய புதன் மூன்றாம் வீட்டுல சூரியனோட இருக்கிற பொழுது தைரியமா உடல் பலத்தோட தான் நீங்க இருப்பீங்க, அதுக்கு அர்த்தமாயிரும். அப்போ உடம்பு ஒரு 5-10% வேணா சின்னதாக ஸ்ட்ரகிள் ஆகலாம். அது ஸ்டமக்கா இருக்கலாம் அல்லது லங்ஸா இருக்கலாம். இதை தவிர உடம்புக்கு எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை. தினசரி வாழ்க்கை உங்க கட்டுக்குள்ளா இருக்கும். இன்னைக்கு என்ன செய்யலாம்னு நினைக்கிறோம் உங்களால் செய்ய முடியும். இந்த வாரம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு நினைக்கலாம், அந்த வாரம் அது மாதிரி நல்லா இருக்கும். அப்போ லைஃப்பை நல்லா எடுத்துகிட்டு போகலாம். உடம்பை மனசை வச்சுருந்தா எடுத்துகிட்டு போகலாம். பேச்சுவார்த்தை, குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சின்ன வாப்ளிங் நமக்கு இருக்கும். எதனாலன்னா ஒரு வேலை ஒரு பேச்சுக்கு ஒரு எமோஷனலாக இருக்கலாம். இப்போ ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் குரு இருக்கிறனால ஒரு பேச்சுவார்த்தை மைல்டாக ஆர்குமெண்ட் மாதிரி போய் அப்புறம் செட்டில் ஆயிரும். சின்ன அவமானம் வர மாதிரி வந்து அப்புறம் சரியாக போயிடும். ஒரு என்ஜாயபிளாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் லைட்டாக உள்ளுக்குள்ள கஷ்டப்படிக்கும். இப்போ கணவன் மனைவி பேசிட்டு இருக்கும்போது சட்டன்னு ஒரு ஆர்குமெண்ட் வந்துடும், அப்படியே கொயிட்டானிக்கு மாற்றி மறுபடியும் சரி பண்ணிக்கலாம். காரணம் வாக்குஸ்தானத்தில் ரெண்டாம் வீடுனா அந்த முகம், வாய். அந்த ரெண்டாம் வீட்டில் குருவும் சுக்கிரன் இருக்கிற பொழுது இந்த முகம் சம்டைம்ஸ் சுக்கிரன் மாதிரியும் இருக்கும், குரு மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் சுக்கரனா பேசிட்டு இருக்கிற பொழுது எதுக்கால இருக்கிற சூரியனா இருந்தா அந்த இடத்துல ஆர்குமெண்ட் வந்துடும். நீங்கள் குருவாக பேசிட்டு இருந்தீங்கன்னா எதுக்காக இருக்கிற ராகுவா இருந்தாலும் ஆர்குமெண்ட் வந்துடும். அப்போ கண்டிப்பாக மைல்டாக உங்கள் சென்ஸ் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஆர்குமெண்ட்ஸ் வேண்டாம், தவிர்த்து கடந்து போயிட்டாங்க. செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதைக்கு எந்த குறையுமே இல்லை. எடுத்த முடிவில் அப்சல்யூட்டாக அப்படியே ஜெயிப்பீங்க. காரணம் மூன்றாம் வீட்டில் சூரியன் புதன். சரி, அதன் பிறகு சூரியன் 16 நைட்டு 17 காலையில் 2 மணிக்கு ஆவணி 1ஆம் தேதி அன்னைக்கு ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்னைக்கு 4ஆம் வீட்டில் போய் கேதுவோட சேர்ந்துறாரு. 4 நாளில் 17, 18, 19, 20 இந்த 4 நாள் புதன் தனித்து 3ஆம் வீட்டில் இருக்கலாம், நல்லதுதான். 17 ஆகஸ்ட்டுக்கு பிறகு 21 ஆகஸ்ட்ல சுக்கிரன் இறங்கிடுவார் கீழே. மகாலட்சுமி யோகம் மறுபடியும் ஒரு 25 நாளைக்கு எக்ஸ்ட்ராடினரி லாஸ்ட் 10 நாள். காரணம், 3ஆம் வீட்டில் மகாலட்சுமி யோகம், புதன் சுக்கிரன் சேர்க்கை, 2ஆம் வீட்டில் குரு, தொழிற்ஸ்தானத்தில் ராகு பார்க்கலாம். அப்போ எப்படி எடுத்துக்கலாம்? நீங்கள் வந்து ஒரு டிஃபென்சிவாகவே போயிட்டே இருங்க முதல் 20 நாட்களுக்கு. ஆர்குமெண்ட்ஸ் வேண்டாம், வருத்தத்தை அதிகப்படுத்திக்க வேண்டாம், கோபப்பட்டு வேண்டாம். அப்படியே போனீங்கன்னா சுக்கிரன் பயிற்சி ஆன பிறகு இன்பமா, மூணே வார்த்தை சொல்லலாம், இன்பம் இன்பம் இன்பம்னே சொல்லிட்டு போயிடலாம், அவ்வளோ இன்பமா இருப்பீங்க. இது 3ஆம் வீட்டுக்கு மகாலட்சுமி யோகம். ஆனால் சூரியனுக்கு அது 4ஆம் வீட்டில் சேரான என்ன அர்த்தம்னா, சம்டைம்ஸ் நிம்மதி கட்டலாம், சம்டைம்ஸ் நிம்மதி காட்டுற காரணம் அரசாங்கம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். முக்கியமான இடத்துல இருந்து ஏதாச்சும் ஒரு பேட் நியூஸ் வரலாம், அதை இக்னோர் பண்ணிருங்க. காரணம், புரட்டாசி 1ஆம் தேதி அன்னைக்கு செப்டம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து 5ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ இங்கே கேது தனித்திருப்பார். குறுக்க சுக்கிரன் வந்து கேதோடு சேருவார், அது மகாலட்சுமி யோகம், அது மாறிக்கும். புதன் வந்து கேதோடு சேருவார், அதுவும் ஒரு வகையான நல்லதுதான். அப்போ என்ன அர்த்தம்? சமூகம் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் கொஞ்சம் ஏமாந்தா நிம்மதியை கெடுப்பார். அப்போ நிம்மதியை கெடுக்கிற ஏதாச்சும் விஷயம் வந்துச்சுன்னா தள்ளி போட்டுருங்க, மற்றபடி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி குழந்தைகள் தொட்டு எந்த ஆர்குமெண்ட்டும் வச்சுக்காது. இப்போ 5ஆம் வீட்டில் குரு இருக்கான், சரி 2ஆம் வீட்டில் குரு இருக்கான், 5ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கான், அது குருமங்கள யோகம் எல்லாம் ஃபைன் தான். ஆனால் 5ல் இருக்கிற செவ்வாய் புத்திர தோஷம். அப்போ குழந்தைகளோட உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கலாம்னா கொடுக்கலாம், பெயர் புகழ் மரியாதையை தொந்தரவு பண்ணலாம்னா தொந்தரவு பண்ணலாம், பூர்வீகத்தில் பிரச்சனை வரலாம்னா பிரச்சனை வரலாம், ஆனந்த தம்பி அப்போ யாது தொந்தரவு வரலாம். நம்ம செய்ய வேண்டியது இல்லைன்னா எதையுமே சீரியஸாக எடுத்துக்காமல் கடந்து போயிடும். இந்த செவ்வாய் உங்களுக்கு ஆகஸ்ட் முழுவதும் அங்கே இருக்கான், செப்டம்பருக்கு பிறகு இவர் ஆல்ரைட். அதை தவிர உங்களுக்கு கடனோ கவலையோ நோயோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்துறாது. அப்படி நீங்கள் எளிதாக கடந்து போக முடியும். திருமண வாழ்க்கையிலையுமே அப்படியே கடந்து போயிடும். ஒரு இம்மி அளவு சீரியஸாக எதையும் எடுத்துக்காதீங்க. நான் எப்பொழுதுமே எல்லாத்தையும் சொல்லுவேன், உங்கள் கணவரோ மனைவியோ நல்லவங்களா இருந்தா ரொம்ப நல்லவங்க, மற்ற ஜென்ஸோட கம்பேர் பண்ணுங்க, மற்ற லேடிஸோட கம்பேர் பண்ணுங்க, கொஞ்சம் நல்லவங்களா இருக்கிறாங்க, அவங்களால உங்களுக்கு இம்மாறலாம் எதுவும் நடந்துராது, துரோகம் பண்ணிட மாட்டாங்க, அநியாயம் பண்ணிட மாட்டாங்க, திருடிட மாட்டாங்க, வீட்டுக்குள்ளாரையே தெரிந்து தவறு செய்ய மாட்டாங்க. அப்படின்னா என்ன குறைகள் இருந்தாலும் அதை அன்னைக்கே சரி பண்ணிடணும். அன்னைக்கு நைட்டு போய் தூங்குறதுக்கு முன்னாலே நீங்க சரி பண்ணிடணும். தூங்குற பொழுது நிம்மதியாக தான் தூங்கணும். ஏன்னா நிம்மதி இல்லாமல் தூங்குனீங்கன்னா நீங்க நிம்மதி இல்லாத ஒரு மனநிலையை உங்க மனசுக்கு கொடுத்துட்றீங்க. அப்ப நிம்மதி இல்லாத மனசு அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ அடுத்த சில நாட்களில் நீங்க பகல்ல தோத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ எப்படியோ ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு பொண்டாட்டியோட அல்லது புருஷனோட நீங்க சமாதானம் ஆயிருவீங்க. எதுக்கு 4 நாள் கழிச்சு சமாதானம் ஆகணும்? ஆன் the ஸ்பாட்ல ஆயிருங்க 10 நிமிஷம் அரை மணி நேரத்துல அப்படி ஆயிட்டு எடுத்துட்டு போயிடணும். இந்த வார்த்தை நான் எதுக்கு சொல்றாங்க, 7 கதிவு செவ்வாய் 5ஆம் வீட்டில் இருக்கிற பொழுது மனைவியோட ஆர்குமெண்ட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அது அப்படியே அழுங்காம கடந்து போயிருங்க. நண்பரோட கூட்டாளிகளோட அது சான்ஸ் இருக்கு. மற்றபடி ஆயுசு விருத்தி, நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் உங்களால் நல்லா எடுத்துகிட்டு போக முடியும். இதனிடையில் நண்பர்களே, நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. பாருங்க, எப்பொழுதும் ரிஷபராசி சூப்பராக இருக்குன்னே போட்டே வந்தேன். இப்போ சூரியன் கேது சேர்க்கை சேருது, 5ஆம் வீட்டில் செவ்வாய் வர்றான், சந்தோஷம் குறையும், நிம்மதி குறையும் நான் சொல்றேன். குழந்தையோட ஆர்கியூ பண்ணிக்காதீங்க, சம்சாரத்தை அனுசரிச்சு போங்கன்னு சொல்றேன். இந்த மாதிரி நான் போன 4 மாசம் சொல்லியிருக்க மாட்டேன். அப்போ என்ன இருக்குதோ அதை அப்படியே நம்ம எடுத்துட்டு வரோம். உங்களுக்கு ஜோசியம் பிடிச்சிருந்துன்னா அல்லது புரிஞ்சிருந்துன்னா தெரிஞ்சிருந்துன்னா கண்டிப்பாக நான் சொல்ற அனைத்தும் உங்களுக்கு எளிதாக புரியும், தெரியும். ஆகவே அழகாக அஸ்ட்ராலஜியில் எங்களோட டிராவல் பண்ண முடியும். மனதை பத்தி பேசுற பொழுது இப்ப பாருங்க, மனைவியோட ஒத்து வராதுன்னு சொல்றேன். ஆனா நான் என்ன சொல்றேன், மனைவியோட ஒத்து வராம போகட்டும், அதுக்கு என்ன பண்ண போறீங்க? 2 மாசம் சண்டை போட்டு போட்டு திரும்ப ஒன்று சேர்ந்துக்க போறீங்களா? அப்ப 2 மாசம் சண்டை போட்டு ஒன்று சேர்றதுக்கு அடுத்த நாளே சேர்ந்துக்கலாம்ல, அன்னைக்கு நைட்டுக்குள்ளாரே சேர்ந்துக்கலாம்ல. என்னைக்கும் ego should not be there in the house, இருக்கவே கூடாது. யார் அறிவாளி, யார் புத்திசாலி, யார் பக்கம் நியாயம் இருக்கலாம்னு கோட்டா நடத்திட்டு இருக்கிற வீட்டுக்குள்ளார. இந்த மாதிரி லைஃபை எடுத்துட்டு போயிட்டாங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு ரிஷபராசி. இந்த கருத்தை எங்கிட்ட வந்து என்னோட வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. நான் தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. அடுத்த பாயிண்ட் போறேன். அடுத்த பாயிண்டை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, உங்களுடைய திறமை எக்ஸலண்டா ஜெயிக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன் திறமை ஜெயிக்கும்னு சொல்றேன்னா, அந்த பாகிஸ்தான சனி வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துல, அப்போ கண்டிப்பாக அருமையாக ஜெயிக்கும், திறமை ஜெயிக்கும். நீங்கள் ரோகிணி நட்சத்திரமா இருக்கலாம், நீங்கள் மிருகசீரிசமாக இருக்கலாம், மேபி நீங்கள் கார்த்திகை இருக்கலாம், எல்லாத்துக்குமே இது பொருந்தும். இப்போ கார்த்திகை நட்சத்திரம்னா சூரியன் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் கேதுவோட சேர்றான், ஆனால் தன் சொந்த வீட்டில் ஆட்சி. சந்திரன் நட்சத்திரம் ரோஹின்னா அவன் டெய்லி மாறிட்டு இருக்கான். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் சமூகம் குருமங்கள யோகத்தில் இருக்கிறான். அப்போ இது நட்சத்திரம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அத்தனை ராசிக்குமே அறிவும் திறமையும் ஜெயிக்குன்னு போயிடலாம். அறிவும் திறமையும் அதிகப்படுத்திக்கலாம். ஒன்பதாம் என்ன, அப்பாவுடைய ஆதி, நம்ம ரத்தத்தில் இருக்கிற குணங்கள் டிஎன்ஏன்னு சொல்ல இல்லையா, அதான் ஒன்பதாம் வீடு. பல ஜென்மங்களாக 10 வருஷம் 10 ஜென்மத்துக்கு 10 பரம்பரை முன்னால இருந்த ஒருத்தருடைய அறிவு கூட உங்கள்கிட்ட இருக்கலாம், ரத்தத்தில் கடத்தப்பட்டிருக்கும், டிஎன்ஏல கடத்தப்பட்டிருக்கும். அதை தான் நாங்கள் ஒன்பதாம் வீடுன்னு சொல்றோம், தகப்பனா பாகிஸ்தானங்கிறோம். அப்போ உங்களுடைய அறிவு இந்த டைம்ல பியூட்டிஃபுல்லா பேசும். அப்போ அறிவை ஃபைன் டியூன் பண்ணிக்கோங்க. தொழிற்ஸ்தான லாபஸ்தானத்துக்குலாம் எக்ஸ்ட்ரா பணம் சம்பாதிக்கலாம். செவ்வாய் ஐந்தாம் வீட்டுல இருந்து சனியை பார்க்க நல்லதுதான். அசுர கிரகம் செவ்வாய் லாபஸ்தானத்தை பார்த்தான்னா உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்குது. அப்ப கண்டிப்பாக வெறும் தொழில் லாபம் போனா சேஃபா இருக்கும். அப்ப ஜாதகத்தை எடுத்து நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் போங்க, பாருங்க, பேசுங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதன் பிறகு நடந்துங்க. அப்ப எளிதாக பணத்தை மட்டுமே குறியா வச்சு லாபத்தை மட்டுமே குறியா வச்சு எடுத்து போயிட்டா பிரச்சனையே இல்லை. அப்ப வீட்டுக்கு வெளியில லவ்லி, வீட்டுக்குள்ளார டிஃபென்ஸ். வீட்டுக்கு வெளியில போய் பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிட்டே ஆர்கியூ பண்ணக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே ஆர்கியூ பண்ணக்கூடாது. வேற எங்கேயாச்சும் போகலாம், டிராவல் பண்ணலாம், இடத்தை மாத்தலாம், சூழ்நிலை மாத்தலாம், என்ஜாய் பண்ணலாம் பண்ணலாம். ஆக்சுவலா பர்டிகுலரா சுக்கிரன் புதன் சேர்க்கை மகாலட்சுமி யோகம் இருக்கு பாருங்க. 21 ஆகஸ்ட் லாஸ்ட் 10 டேஸ் ரொம்ப ஸ்வீட் எடுத்துட்டு போகலாம். அதே லாஸ்ட் 10 டேஸ் சூரியனுக்கு எதுவும் சேர்ந்திருக்கான். பிரஸ்டீஜ் இஷ்யூவா நீங்க எதை பார்த்தீங்கனாலும் அந்த பிரச்சனை பெருசா. அது நண்பர்களுக்குள்ளாரையோ கூட்டாளிகளுக்குள்ளாரையோ அப்பா அம்மாக்குள்ளாரையோ யார்கிட்டயுமே பார்க்காது. நம்ம கவனம் முழுவதும் நம்ம ஜெயிக்கிறது எப்படி, நம்ம மனது எங்க இருக்குதோ அங்கதான் ஜெயிக்கணும். இப்போ நம்ம வந்து திருப்பதி பாலாஜி நினைச்சிட்டே இருக்கும் பணக்காரன் ஆயிரம். ஏன் தெரியுங்களா? அந்த திருப்பதி பாலாஜியோட நெஞ்சில் இருக்கிற பச்சை கல்லு, அலங்கார ஆலபனைகள், ஆபரணத்தோட சேர்ந்த அவருடைய அந்த அலங்காரம், இதெல்லாம் அப்படியே ஜொலிக்கும். அப்ப நீங்க நகையை ரசிக்கிறீங்க, கோடிக்கணக்கான வேல்யூல ஒரு கல்லை ரசிக்கிறீங்க பாலாஜியோட சேர்ந்து. எதை ரசிக்கிறீங்க அது உங்களுக்கு கிடைக்கும். அப்ப சாமியை ரசிக்கிறவங்களுக்கு பணம் கிடைக்கும். நீங்க முருகரை ராஜ அலங்காரம் முருகரை பார்த்து ரசிச்சீங்கன்னா நீங்க ஜெயிக்கிறீங்க, உங்களுக்கு பணமும் கிடைக்குது. அதனாலதான் கோயில்கள்ல நகையில வந்து சாமி அலங்காரம் பண்ணி நம்ம வேடிக்கை பார்க்கறோம். இதே பக்கத்து வீட்டு பொம்பளை 4 நகை வாங்கியிருக்கா, நல்ல சூப்பர் கார் வச்சிருக்காங்கன்னா அதை பார்த்து நம்ம பொறாமப்படுவோம். நாம பொறாமப்பட்டோம்னா அந்த கார் நம்மளுக்கு கிடைக்காது. அந்த கார் நல்லா இருக்கட்டும், அவன் நல்லா வாழ்ந்துருப்பான், அவன் ஜாதகம் யோகமாட்டு இருக்குது, அவன் ஜெயிக்கிறான் அப்படின்னு போயிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. எதை பார்த்து பொறாமைப்பட்டினாலும் அது உங்களை விட்டு தள்ளி போயிடும். எதை பார்த்து ஆசைப்பட்டு சந்தோஷப்பட்டால் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப கடவுள் மேல ஆசைப்படுங்க. பாருங்க, இந்த மாதிரி அருமையான பாயிண்ட்ல எங்கிட்ட உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. நல்ல அஸ்ட்ராலஜர் பார்த்து ஜெயிக்கிற வழி பாருங்க. கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் கைடு பண்ணுறேன். அழகாக ஜெயிக்கலாம். தேவைப்பட்டால் மெடிடேஷன் கற்றுக்கலாம். பெரிய லட்சியங்க கூட நம்ம தியானத்தை எடுத்து போய் செய்ய முடியும். பெஸ்ட்டு 10,000 பேர்த்து ஒருத்தராக மாற முடியும், 1000 பேர்த்து ஒருத்தராக மாற முடியும். 100 வருடம் கடந்து வாழ்வதற்கான உடல் நலத்தை என்னால் உங்களுக்கு தர முடியும். உடல் நலத்தையும் மனநலத்தையும் நோயற்ற வாழ்க்கை வாழ செய்யறதுக்கான வழி எங்கிட்ட இருக்கு எக்ஸலண்ட்டாக. அதே உங்களுக்கு என்னால் சொல்லித்தர முடியும். அப்போ லைஃப்பை நானெல்லாம் 100 நாட் அவுட்டுக்கு நான் தயாராகிட்டு மரணமோ வாழ்வோ நம்ம கூப்பிட்டா வரும். நம்ம வாழ்வு மட்டும் கூப்பிட்றது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நன்றி அம்மா, நன்றி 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 நன்றி.